வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் நாம் ராகி மாவை யூஸ் பண்ணி எப்படி kozhukattai செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ragi kozhukattai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். kozhukattai maavu ரெடி பண்ணுறதுக்கு கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் போட்டுடலாம். பேனில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு பாயில் ஆன உடனே நம்ம ராகி பவுட்ரை ஆட் பண்ணிடலாம். ராகி பவுட்ரை ஆட் பண்ணிட்ட உடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்ட உடனே பார்த்திங்கன்னா நல்லா அந்த கொதிக்கிற இதுலேயே மாவு நல்லா பாயில் ஆகிடும், நல்லா உருண்டு வந்துடும். நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் மாவு ஒட்டாது. இது கரெக்டான பதம். தனியாக எடுத்து கூல் பண்ண வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம kozhukattai பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை பூரணம் தான் ரெடி பண்ண போகிறோம். 100 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கோம். இதை நல்லா வறுத்துட்டு அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 100 கிராம் வேர்க்கடலைக்கு 50 கிராம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலையை நம்ம ஒரு 80% வரைக்கும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட 50 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ kozhukattai தேவையான பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. கேழ்வரகு மாவு ஆறிட்டுருக்கும். நம்ம இப்போ kozhukattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். kozhukattai maavu ரெடியாக இருக்குது. kozhukattai மாவை நம்ம கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை உருட்டிட்டு கையிலே தட்டிக்கலாம். நல்லா இப்படி மெலிசாக தட்டினா அழகாக வந்துடும், கையிலையும் ஒட்டாது. நல்லா ரவுண்டாக பண்ணிக்கிட்டு உள்ளே பூரணம் வச்சு இப்படி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு சுற்றிலும் நல்லா ப்ரெஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லா மாவுலேயும் இதே மாதிரி kozhukattai பிடிச்சி வச்சிடலாம். எல்லாம் பிடிச்சி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் இட்லி பானைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 8 to 10 minutes boil பண்ண விட்டுடலாம்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாது. நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து சூடாக பரிமாறலாம். எல்லா நாளுக்கும் ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.